பலரும் சிரமப்படும் ஒரு விஷயம், பாதாமுடன் தேன் சாப்பிட்டால் தீர்க்க முடியுமா? பாதாம் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இதுல புரதம், நார்ச்சத்து, ஆரோக்கியமான கொழுப்பு, முக்கியமான விட்டமின்ஸ், தாதுக்கள் இப்படி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இது எல்லா வயதினருக்கும் ரொம்ப நல்லது. இதை அப்படியே சாப்பிடலாம், இல்லைன்னா ஊற வச்சு சாப்பிடலாம். சிலர் இதை வந்து தேனோடையும் சாப்பிடுவாங்க. தேனும் விட்டமினும் நிறைந்த ஒரு உணவு தான். இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது உடம்புல பல பிரச்சனைகளை தீர்க்க முடியும். அது பத்தின ஒரு புரிதலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தேன் மற்றும் பாதாம் ரெண்டுமே ஊட்டச்சத்துக்கள் இருந்தது. அது ஒன்னா சாப்பிட்றது செரிமானம், இதய ஆரோக்கியம், தோல், முடி ஆரோக்கியத்துக்கு ஹெல்ப் பண்ணும். குறிப்பா காலையில வெறும் வயிற்றுல அதை சாப்பிட்டது நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்தும், நாள் ஃபுல்லா ஆற்றலோடு இருக்க வைக்கும். ஒரு ரிசர்ச்ல பாதாம்ல இருக்கக்கூடிய ஆரோக்கியமான கொழுப்பு, நார் சத்து பசியை கட்டுப்படுத்த உதவுறதா சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல தேன் வந்து இயற்கையான இனிப்பை கொடுக்கும். இது ஆரோக்கியமற்ற சர்க்கரையை குறைக்குது. இதனால வயிறு ரொம்ப நேரம் நிரம்பினதான ஒரு ஃபீல் கொடுக்கும். அதிகமா சாப்பிட்றது தடுக்குது. வளர்சிதை மாற்றத்தை துரிதப்படுத்துது. இதனால் கொழுப்பு எரியும் வேகத்தை அதிகரிக்குது. தேன் வந்து ஒரு இயற்கையான ப்ரோபயோட்டிக்கா செயல்பட்டு வயிற்றுல நல்ல பாக்டீரியாஸை அதிகரிக்குது. அதே நேரத்துல பாதாம்ல இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமான அமைப்பை ஆரோக்கியமா வைக்குது. இதனால மலச்சிக்கல், அமிலத்தன்மை, வாயு இந்த பிரச்சனைகளை குறைக்குது. வயிறு வீக்கம், எரிச்சலை குறைக்கும். பாதாம்ல மோனோசாச்சுரேட் கொழுப்பு இருக்கு. இது தேன்ல ஆக்சிஜனேற்றிகள் இருக்கு. கொழுப்பை கட்டுப்படுத்துது. இதய நோய்களுடைய அபாயத்தை குறைக்குது. கெட்ட கொழுப்பை குறைச்சு நல்ல கொழுப்பை அதிகரிக்குது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. இதய நோய் வரக்கூடிய அபாயத்தை குறைக்குது. பாதாம், தேன் ரெண்டுமே ஆக்சிஜனேற்ற அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இது ஸ்கின்னை ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் வைக்குது. சரும ஈரப்பதத்தை பராமரிச்சு வறட்சியை தடுக்குது. இது தவிர சுருக்கம், வயதான அறிகுறிகளை குறைக்குது. பரு, முகப்பரு பிரச்சனையை நீக்குது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.